என் தாய் தமிழர்கள் அனைவருக்கும் என் முத்தமிழ் வணக்கம். அன்பு மரணம் திருவள்ளுவம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஆறு, இகல், குறட்பா எண் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து. இகலெதிர் சார்ந்தொழுக வல்லாரை யாரே மிகழுக்கும் தன்மை அவர். இகலெதிர் சார்ந்தொழுக வல்லாரை யாரே மிகழுக்கும் தன்மை அவர். அப்படி என்றால் பாருங்கள், ஒருவர் மனதில் தீய எண்ணம் தோன்றினால் அந்த தீய எண்ணத்திற்கு இடம் கொடுக்காமல் நல்ல எண்ணத்துடன் வாழ்பவரை இந்த உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாது. அதனால் தீய குணம் நம்மிடம் வராமல் காப்போம். அப்படி வந்தாலும் அதற்கு இடம் கொடுக்காமல் மனிதர்களை மனிதர்களாக மதித்து மனிதநேயத்துடனும் நல்ல நல்ல நல்லெண்ணத்துடனும் வாழ்வோம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். இதைத்தான் இகலெதிர் சார்ந்தொழுக வல்லாரை யாரே மிகழுக்கும் தன்மை அவர் என்று நம்முப்பாட்டன் ஐயன் தெய்வ புலவர் அவர்கள் இந்த குறளில் மிகவும் அற்புதமாக கூறியிருக்கிறார். அவ்வாறு பகையும் கோபமும் அழிக்கும், அன்பும் அரவணைப்பும் மனிதனை உயர்த்தும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை இன்னும் ஒரு புதிய குறளோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் கவி. அன்பினால் அனைவரையும் அரவணைப்போம். நன்றி, வணக்கம்.